Hi friends, welcome to Nithya's Garden. இங்கே பாருங்கள் என்னென்ன டிஷ்ஷெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? என்னென்னு பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வேக வச்ச Purple yam, அப்புறம் இது வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, பீன்ஸ் வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் வெல்லம், இதெல்லாம் போட்டு ரெண்டு வகையான டிஷ் செய்ய போகிறேன் இன்றைக்கி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இதெல்லாம் போட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னு காமிக்கிறேன். ஓகே, நீங்கள் பார்க்க தான் முடியும், நீங்கள் செஞ்சு தான் சாப்பிடணும். இதெல்லாம் வந்து ஏதோ பீட்ரூட் நினச்சிக்காதீங்க, Purple yam தான். ஓகே, Purple yam நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இது வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறம் வந்து பீன்ஸு எல்லாத்தையும் தாளித்து இது வந்து அந்த வேக வச்ச Purple யாமும் போட்டு உருண்டை பண்ணி வச்சுருக்கேன். இது வந்துட்டு கோதுமை மாவு. ஸோ இது ரெண்டும் சேர்த்து சப்பாத்தி பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் சமோசா அது செய்ய போகிறேன். அப்புறம் இந்த காரத்துலேயே வச்சு என்ன பண்ணலாம், கட்லெட் பண்ணலாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாருக்காவது பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பண்ணுங்கள். ஓகே, அதுக்கப்புறம் இது வந்து வெல்லம் கூட சேர்த்து பாகு வைக்க முதல்ல லேசாக, அதாவது கரையிற விளக்கு. அப்புறம் Purple yam போட்டுட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்துட்டு ஒரு ஸ்டஃபிங் தான், ஸ்வீட்டு தான். இது கூட வெல்லம், Purple yam, அப்புறம் தேங்காய், ஏலக்காய் இதுவும் போட்டு ஸ்டஃபிங் பண்ணி ஒரு போலி பண்ண போகலாம் இதில். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், போலி செய்கிறதுக்காக வந்து சப்பாத்தி மாவு சன்னமாக திரட்டி இந்த மாதிரி சின்ன சின்ன இதாக எடுத்திருக்கேன். ஸோ இதை இந்த எக்ஸ்ட்ராலாம் எடுத்துடலாம், இது மட்டும்தான் நமக்கு தேவை. இந்த மாதிரி சன்னமாக இருக்கணுங்க. இதுதான் இதில் ஸ்டஃபிங் பண்ணி நம்ம வந்துட்டு போட்டுட போகிறோம். பாருங்கள், இப்படி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு பீஸ் இருக்குல்ல, அதை வந்து இது மேலே போட்டு க்ளோஸ் பண்ணி சைடெல்லாம் நல்லா அழுத்தி விட்ருங்க. திருப்பி தேய்க்கணும், லேசாக தேய்ச்சா போதும், இல்லைன்னா ஸ்டஃபிங்கெல்லாம் வெளியில் வந்துடும். அதுக்காக தான் ஏதாவது பைண்டிங் ஏஜென்ட்டு இந்த மாதிரி இந்த சைடு இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ஒட்டுறதுக்கு கூட பண்ணலாம். இப்படி சப்பாத்தி திரட்டி இதை வந்து ஸ்டஃப்டு சப்பாத்தியாக பரோட்டா இல்லையா, அதான் பண்ண போகிறோம். அப்புறம் சமோசாவுக்கு வந்து இப்படி பாதியாக கட் பண்ணிக்கோங்க இதைய. அப்புறம் சென்டரில் வச்சுட்டு இந்த எட்ஜஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து இப்படி போடுங்க, க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சேம் திங் இதை வந்துட்டு இப்படி, அவ்வளோதாங்க. இதை நல்லா க்ளோஸ் பண்ணிக்கணும், சரியா? கேமரா ஒத்த கையில் வச்சுருக்கிறதுனால பாருங்கள் இந்த மாதிரி வரும். க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா சரியா. இது வந்து சமோசாக்கு.
இது வந்து பூரிக்காக இந்த இதை வந்துட்டு இது கூட போட்டு க்ளோஸ் பண்ணி பொரிச்செடுக்கணும். பாருங்கள், டவாவும் இந்த எண்ணெயும் காஞ்சிருச்சு. ஸோ இது வந்து செஞ்சுட்டு காமிக்கிறேன். வீடியோ எடுத்துகிட்டு என்னால் ஒத்த கையில் பண்ண முடியாது, ப்ளீஸ். ஓகே, பாருங்கள், டவாவில் போடுறது வந்து இது போட்டு எடுத்துட்டேன். அதே மாதிரி பொரிக்கிறதும் பொரிச்சிட்டேன். இதோட பேரெல்லாம் நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கட்லெட் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. என்னோடய ஃபேவரட் கட்லெட். பாருங்கள், எல்லாமே ரெடி. எப்படி இருக்கு பார்க்க? சூப்பராக இருக்கா? ஓகே, ஃபஸ்ட்டு ஒன் வந்து பாயசம். ஓகேயா? அதுக்கப்புறம் இது வந்து ஸ்டஃப்டு பராட்டா, நம்ம காரத்தில் பண்ணுறோம்ல அது. அதுக்கப்புறம் இது கட்லெட். அப்புறம் இது வந்து ஒப்பட்டு, அதாவது போலி சொல்கிறோம்ல ஸ்வீட் அது. அப்புறம் இது சந்திரகலா, இது சூரியகலா. ஸ்வீட்டில் செய்கிறோம் இல்லையா, அது பூரி வகை தான். பட்டு நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு செய்கிறோம்ல, சந்திரகலா சூரியகலா ஸ்வீட் ஸ்டாலில் கிடைக்குதுல்ல, அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். அப்புறம் இது காரத்தில் வச்சு இது வந்து ஸ்டஃப்டு பூரி, இது வந்து சமோசா. எப்படி இருக்கெல்லாம் பாருங்க. இதெல்லாம் எதுலேருந்து நான் செஞ்சுருக்கேன், இதோட கிழங்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாமா? பாருங்கள், ஒரு சின்ன கிழங்கு, இவ்வளோ பெருசாக ஒரு கிழங்கு வச்சேன். எவ்வளோ பெரிய கிழங்கு வந்திருக்காங்க பாருங்கள். ஒரே கொடி தாங்க. ஸோ இது வந்து உள் ஸ்கின்னும் பாருங்கள் ரெட்டு கலரு, உள்ளேயும் ரெட் கலர் தெரியுதா? ஸோ இந்த கிழங்கு இதெல்லாம் கட் பண்ணி தான் நான் இன்றைக்கி வந்து இத்தனை இது வந்து செஞ்சுருக்கேன். நீங்களும் வந்து திருவிழாக்களில் இந்த மாதிரி Purple yam, அதாவது ராசவள்ளி கிழங்கு வந்து கிடச்சதுன்னா நிறையா ஐட்டம்ஸில் செய்யலாங்க. நீங்களும் செஞ்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னெல்லாம் நீங்கள் வேறெல்லாம் என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறதும் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.